ஏசிட்டேன். நைட்டு வந்து திட்டு, இப்போ காலையில் வேற திட்டு, அதான் உம்முன்னு இருக்கான். முறைக்காத. ம். ம். பாக்யராஜ், குழந்தைகளை அடிக்காதீங்க, திட்டாதீங்க, அன்பா சொல்லி மாத்துங்க.
கரெக்ட், கேட்டுக்கோமா.
அ அ அன்பா தான் சொல்லலாம்.
ஆமா, நல்லா திட்டிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஒரு பிள்ளைன்னா அன்பா சொல்லலாம். 3 பேரு சேர்ந்து என்னைய பாடா படுத்துதாவ. ஒட்ட பிள்ளை என்னன்னா அது ஒரு தினுசா பேசுது, இவன் அது ஒரு இந்த 4 விரலு ஒண்ணு போலயா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அத மாதிரி தான். 4 பிள்ளைகள் வீட்டில் 3 பிள்ளைகள் இருந்தா 3 ஒன்று போலையா இருக்கு. ஒன்று நம்ம சொல்றதை கேக்கு, ஒன்று கேட்க மாட்டேங்குது, ஒன்று எதிர்த்து பேசுது. அப்படியே கோவமா வருது, தலை வலிதான் வருது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த விக்ஸக்ஷன் 500 போடவே கூடாது. ஆனால் அதில் டெய்லி ஒன்று போட்டே ஆகணும் எனக்கு. இல்லைன்னா தலைவலி விடவே விடாது. இவங்க 3 பேரும் படுத்துகிற பாடு, ஏழை ஏழை ஏழைன்னு எந்த நேரமும் கத்திக்கிட்டு தான் இருக்கணும். சேட்டை பெரிய பிள்ளை ஆயிட்டோமே, அம்மா சொல்ல கேட்போம் அப்படிலாம் கிடையாது. அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு நேரம் கேட்பாங்க மனசு இருந்தா. ஒவ்வொரு நேரத்துக்கு ஏற்று பேசும்போது கோபமாக வருதுல்ல. யாரெல்லாம் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அப்படின்னு நான் சொன்ன உடனே வெளில போயிடக்கூடாது, ஓகேவா? யாரெல்லாம் வரு 3 2 ஆயிட்டு. யாரெல்லாம் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கேன்ப்பா. இல்லை எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த புரட்டாசி மாதம் முடிஞ்ச பிறகு எங்கள் ஊரில் நிறைய ஏலம் விடுவாங்கல்ல மீனெல்லாம், அதெல்லாம் வீடியோஸ் எடுத்து போடலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக சேனலுக்குள்ளே போய் பாருங்க. பாக்கியராஜ் தம்பி, அம்மா கஷ்டப்படுத்தாதீங்க, நல்லா பார்த்துக்கோங்க, பாவம் கேட்டுக்க. எனக்கு ஒரு தம்பி இருக்கான், பார்த்துக்கோ. Thank you. என்ன செய்ய, நம்மளும் சின்ன பிள்ளையில அப்படித்தானே இருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி புரியுது. நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரே பிள்ளை. இது 3 பிள்ளைகள பெற்றுக்கிட்டு அப்படியே ப்ரெஷராக வருது. வளர்த்து ஆளாக்க காட்டிலும் என்ன பாடு. இந்த 5 வயசு 4 வயசு வரைக்கும் கூட வளர்த்துடலாம் போல. சத்தம் கட்டாமல் பாலை குடிச்சிட்டு ஏதாவது ஒரு இட்லி இட்லி சாப்பிட்டு இருக்குதுங்க. எப்பா ஒரு 8-10 வயசுக்கு மேலே ஆயிட்டுனா வாய் அவங்கக்கிட்ட பேசி வர முடியறதில்ல. ஒரே ஒரு ஆள் ரொம்ப சுத்தம்.
சைவர். இதுக்கு தானடா நீ ஆசைப்பட்ட?
சோலி முடிஞ்சு.
முடிஞ்சு போச்சா? யாருமே இல்லை. யாருமே இல்லாத காட்டுல யாருக்குடா டீ போடுறோம்? ரைட்டு விடு, வருவாங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை நான்.
ஆனா இங்க வாழ்க்கையே நம்பிக்கையா இருக்கு.
பசங்க எத்தனாவது படிக்காங்க? மூத்தவன் வந்து 9th போகிறான், இளையவன் 8th படிக்கான், பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கா. மூணுமே சின்ன பிள்ளைகள் தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க பாக்யராஜ்? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? மேரேஜ் ஆயிட்டா? எந்த ஊர்? எல்லா கேள்வியும் ஒரே நேரத்தில் கேட்கணும். நேற்று தான். யாரெல்லாம் இருக்கீங்க லைவ்ல? பாருடா, உண்மையை சொல்றீங்களா என்ன?